Thaiveedu, May 2023. வாகன தரிப்பிட பாதை, அதாவது டிரைவ்வே. ஆக்கம் குரல் வடிவம் வேலா சுப்ரமணியம். பனிக்காலத்தில் பட்ட அவஸ்தைகள் முடிந்து மெதுவாக வசந்த காலத்தினூடாக கோடை காலத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டோம். குறிப்பாக வீட்டுரிமையாளர்கள் இத்தகைய காலநிலையை எதிர்பார்த்து பெருத்த அங்கலாய்ப்புடன் காத்திருக்கிறார்கள் என்பதை ஹோம் டிப்போ, கார்டன் சென்டர்ஸ் போன்ற இடங்களில் மக்கள் வெள்ளம் குவிந்திருப்பதிலிருந்து அறிய முடியும். அந்த வகையில் கோடகாலத்தில் நாம் வீட்டிற்கு செய்யக்கூடிய அல்லது செய்ய வேண்டிய பராமரிப்பு அம்சங்கள் பற்றி ஆராய்வோம். வாகன தரிப்பிட பாதையை சுத்தம் செய்தலும் பராமரித்தலும், டிரைவ்வே கிளீனிங் அண்ட் மெயின்டெனன்ஸ். பொதுவாக கூறுவதானால் சுமார் 75% மேற்பட்டவர்கள் டிரைவ்வே பராமரிப்பை பற்றி சிந்திப்பதில்லை. அதில் பலர் அதன் முக்கியத்துவத்தை அறியாமல் இருப்பதே இதற்கு காரணமாகும். குறிப்பாக கனடாவில் உறைபனியின் கொடுமையில் இருந்து தப்பிக்கொள்வதற்காக எல்லோரும் மிக தாராளமாக உப்பு போடுகிறோம். இந்த உப்பு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதனை நாம் பயணிக்கும் தெருக்களில் உள்ள கிடங்குகள் மூலம் அறிந்து கொள்ள முடியும். அத்தகைய பாதிப்புகள் தான் எமது வாகன தரிப்பிட பாதைகளிலும் போடப்பட்ட உப்பு மெதுவாக அரித்து அரித்து பாரிய பாதிப்புகளை காலப்போக்கிலே ஏற்படுத்துகின்றது. 4 விதமான வாகன தரிப்பிட பாதை. பொதுவாக 4 விதமான வாகன தரிப்பிட பாதைகளை காணக்கூடியதாக உள்ளது. முதலாவது ஆஸ்ஃபால்ட் டிரைவ்வே, அடுத்தது இன்டர்லாக் டிரைவ்வே, மற்றது கொங்கிரீட் டிரைவ்வே, இன்னும் ஒன்று ஸ்டாம்ப்டு கொங்கிரீட் டிரைவ்வே. இந்த வகையான ஊர்தி பாதைகளில் குறிப்பாக கொங்கிரீட் டிரைவேகளுக்கு உப்பினை பாவிக்கவே கூடாது. அவற்றுக்கு உகந்த சிறப்பாக தயாரிக்கப்பட்ட ஐஸ் மெல்டரை பாவிப்பதுதான் பொருத்தமானது. காஸ்கோ, கனடியன் டயர் போன்ற இடங்களில் பனிக்காலங்களில் இவற்றினை வாங்கி பாவிக்க முடியும். சாதாரண உப்பை விட சற்று விலை அதிகமாக இருந்தாலும் அதனால் ஏற்படும் பலன் அதிகம் என்பதனை கருத்தில் கொள்ள வேண்டும்.
வசந்த காலத்தினை கண்டவுடன் முதலாவதாக செய்ய வேண்டிய வேலை வாகன தரிப்பிட பாதையை நன்றாக கழுவி விடுதல். எமது கண்ணுக்கு புலப்படாவிட்டாலும் போடப்பட்ட உப்பு அல்லது ஐஸ் மெல்டர் போன்றவை மேற்பகுதியிலிருந்தும் வெடிப்புகளிலிருந்தும் அரிப்பதை தடுப்பதற்கு பவர் வாஷர் மூலம் நன்றாக கழுவுதல் நன்று. பெய்யும் மழைக்கு கழுவப்படும் என்று நினைப்பது மிக தவறானது. வாகன தரிப்பிட பாதைகளை பாதிப்படைய செய்யும் காரணிகள். முதலாவது உப்பு, கூடிக்குறையும் காலநிலை மாற்றம், வாகனங்களில் இருந்து ஒழுகும் engine oil, transmission oil, gasoline போன்றவை. பராமரிப்பின்மை. பராமரிப்பு எத்தகைய தரிப்பிட பாதைகளாக இருந்தாலும் 2 தொடக்கம் 4 வருடங்களுக்கு ஒரு முறையாவது அவற்றினை முறைப்படி புறப்பூச்சு செய்ய வேண்டியது மிக அவசியமாகும். அதாவது சீல் கோட்டிங். புதிய ஆஸ்பால்ட் டிரைவேயாக இருந்தால் 3 மாதத்தில் புறப்பூச்சு செய்தல் வேண்டும். பொதுவாக காணப்படும் ஆஸ்பால்ட் டிரைவேகளில் காணப்படும் சிறு பள்ளங்களையோ வெடிப்புகளையோ அடைத்துவிட்டு புறப்பூச்சு செய்தால் ஊர்திப்பாதைகள் பார்ப்பதற்கு அழகாக இருப்பது மட்டுமன்றி அதற்குரிய வாழ்க்கை காலமும் அதிகரிக்கும். முதலீடு செய்வது மட்டுமல்ல, செய்த முதலீட்டை முறையாக பாதுகாக்காவிட்டால் ஏற்பட போவது முதல் நஷ்டம் என்பதை பலரும் உணர்ந்து கொள்வதில்லை அல்லது அறிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை என்பது துரதிருஷ்டவசமானது. Regular driveway maintenance is need to prevent cracks, chuck holes or any type of erosion that may occur. Instead of spending a ton of money on a driveway repair company, learn how to do it yourself. Asphalt டிரைவேகளை புறப்பூச்சு செய்வதற்கான புறப்பூச்சுக்களை சாதாரண ஹோம் டிப்போ போன்ற கட்டட நிர்மாண கடைகளில் வாங்கி நாங்களே செய்து கொள்ளலாம்.
ஜூன் தொடக்கம் ஆகஸ்ட் வரை உள்ள மாதங்களில் வெப்பம் கூடிய கால பகுதியில் இவற்றினை செய்வது பொருத்தமானது. கொங்கிரீட் இன்டர்லாக் டிரைவேகளை சீல் செய்ய உரிய துறைசார் வல்லுநர்களை நாடுதல் சால சிறந்தது. அல்லது அதற்கென சிறப்பாக தயாரிக்கப்பட்ட மூலப்பொருட்களை உரிய இடங்களில் பெற்று நீங்களே செய்து கொள்ளலாம். குறிப்பாக இத்தகைய மூலப்பொருட்களை ஸ்ப்ரே பண்ணுவதற்குதான் சிறந்த வழி. இதனால் அதற்குரிய உபகரணங்களில் முதலீடு செய்வது சரியானதா என்பதை சிந்தித்து செயற்படவும். குறிப்பாக அளவுக்கு அதிகமாக வருடா வருடம் புறப்பூச்சி செய்ய முற்பட்டால் அதனாலும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதாவது அளவுக்கு அதிகமான புறப்பூச்சில் வெடிப்புகள் ஏற்பட்டு வாகன தரிப்பிட பாதைகளின் அழகு கெட்டுவிடும் என்பதையும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். பொதுவாக 2 தொடக்கம் 4 வருடத்துக்கு ஒரு முறை புறப்பூச்சி செய்வது போதுமானது என்பதே அத்தகைய மூலப்பொருட்களின் உற்பத்தி செய்பவர்களது சிபாரிசு ஆகும். புறப்பூச்சி செய்வதால் ஏற்படும் பலாபலன்கள். நன்மைகள். 1. ஆயுட்காலம் விரிவுபடுத்தப்படும். உண்மையான நிறம் பாதுகாக்கப்படும். எப்போதும் அழகாக இருக்கும். வாகனத்திலிருந்து சிந்தும் ஒயில் ஒழுக்குகளில் இருந்து பாதுகாக்கப்படும். சுத்தமாக வைத்திருத்தல் மிகச் சுலபம். செலவிடும் தொகை சிறு அளவானாலும் நீண்ட காலத்தில் இதனால் ஏற்படும் பலனின் அளவு மிக அதிகமானது. இவற்றினை கவனத்தில் கொள்ளுங்கள். Seal coating your asphalt will help ward off the elements and extend the beauty and longevity of your asphalt driveway. A smooth driveway is easier to keep clean. Seal your driveway when it's new to keep it look new. Fill all cracks and holes to prevent water from getting into foundation or base to prolong decay. An ounce of prevention is worth a pound of cure. நன்றி.